தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டும் உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை நாலு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் நட்சத்திரம் இன்றிரவு பத்து மணி பதிமூணு நிமிடம் வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுசை மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
பன்னெண்டு குடையவன் எட்டாம் இடத்தில் நீச்சம் அடைந்துள்ளார்.
இன்றைய தினம் திருமண தடைகள் நீங்கி திருமண முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் நீண்டகால சேமிப்பொன்றை செய்து கொண்டிருந்தால் அதை இன்று உங்களுக்கு பண வரவுடன் வட்டியுடன் திரும்ப கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு உள்ளது. உங்களுக்கு நீண்ட நாட்களாக மனதில் உறுத்தி கொண்டிருந்த, உடலில் உறுத்தி கொண்டிருந்த சில தொந்தரவுகள் இன்று நீங்கி மனம் நல்ல நிம்மதி பெறும். உத்தியோகம் தொடர்பான பணியிட மாற்றங்கள் அல்லது பதவி மாற்றங்கள் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உங்கள் அருகில் இருப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். எனவே கவனமாக இருக்கவும். உங்களது நெருக்கமானவர்களிடம் நீங்கள் சற்று அனுசரித்து செல்லுங்கள். கோபப்பட வேண்டாம். இதன் மூலமாக உங்களது ஒற்றுமை உறவுகள் மேம்படும். இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாட்டில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் மக்கள் தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாளாகும். நல்ல லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். நமது தனுசு ராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரிக்கும், லாபங்கள் கிட்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மற்றவர்களை அனுசரித்து செல்வதால் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் நல்ல லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் தங்கம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும்.
முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.